உதயநிதி ஸ்டாலின் சொல்றாரு, நீட்டு ரகசியம் இருந்தது எங்கள்கிட்ட இருக்குன்னு வந்து இன்னைக்கு ரெண்டரை வருஷம் மூணு வருஷம் ஆக போகுது, ஒண்ணு நீங்க செய்யல. ராகுல் காந்தி வந்தா உடனே நீக்கிடுவாங்கன்னு இன்னைக்கு சொல்றாங்க, அந்த ரகசியம் அதுதான்றாங்க. அதே ராகுல் காந்தியோடைய அந்த காங்கிரஸ் ஆட்சி தான் கர்நாடகத்துல இருக்கு. தண்ணி குடுன்னு நடுவர் மன்றம் சொல்லுது, சுப்ரீம் கோர்ட் சொல்லுது. ஆனால் இங்க இருந்து இன்னைக்கு இருக்கிற முதலமைச்சர் காங்கிரஸ் ஆட்சிக்கு வரணும்னு கர்நாடகத்துக்கு போய் ஓட்டு கேட்டு அதனுடைய வெற்றி விழாவிலையும் பதவியேற்பு விழாவிலையும் கலந்துகிட்டு இன்னைக்கு வந்து அவன் தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறன்னு இன்னைக்கு இன்றைய நாள்ல அங்க ஸ்டாலின் அவர்களுடைய படத்தை வச்சு கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் ஒட்டி அங்க இருக்கிற கன்னட விவசாயிகள் ஒரு கொந்தளிப்பான போராட்டத்தை நடத்திட்டு இருக்காங்க. ஆனா நீங்க அங்க ஒரு தண்ணி தண்ணி வேணும்னு நீங்க போய் ராகுல் காந்திட்டையும் கேட்கல, நீங்க கர்நாடகத்துல ஓட்டு கேட்க போய் பதவியேற்பு விழாவில் நின்னது போல அந்த முதலமைச்சரும் துணை முதலமைச்சர் சிவகுமார்ட்டையும் நீங்க போய் நின்று பேசல. அப்ப உங்களுடைய நாடகம் என்ன? அப்ப நீட்டு விளக்குமா? விளக்க விளக்க மாட்டீங்க. ஆக எந்த ஆட்சி வந்தாலும் இங்க நீட்டையும் நீங்க விளக்க போறதில்ல, கர்நாடகத்தில இருந்து தண்ணி வாங்கி கொடுக்க போறதில்ல, தமிழ்நாட்டின் அடிப்படை உரிமைகளையும் நீங்க காப்பாத்த போறதில்ல. காலில் போட்டு மிதிச்சு மறுபடியும் மறுபடியும் எங்களை அடிமையாக்கி கொள்ளையடிச்ச பணத்தை திருப்பி கொடுத்து மறுபடியும் ஓட்டு வாங்கி எங்களை இந்த மாதிரி தெருவில் நிறுத்துறது, கோர்ட்ல கொண்டாந்து நிறுத்துறது, எங்க மக்களை கையேந்த வைக்கிற வேலையை தான் நீங்க செய்ய.